அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. பிளஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. மேக்ஸ் மேக்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ பதிவு தான். ஸோ மேக்ஸ் நம்ம டாபிக் வைஸ் வந்து இப்போ நம்ம வந்து வீடியோ வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கோத்ரூ பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பதிவில் ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன், இந்த ரெண்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ் அகர்வால். ஓகேங்களா? இப்போ ஆர்எஸ் அகர்வால் புக்ல இருந்து சம்லாம் வந்து நேர டைரக்டா வந்து நிறைய இது வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஆர்எஸ் அகர்வால் புக்ல இருந்து, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், நல்லா கேளுங்க. ரெண்டு இன்ஃபர்மேஷன் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? R S Agarwal. So R S Agarwal புக்கில் இருந்து உங்களுக்கு நான் ஐநூறு சம்மு நான் உங்களுக்கு வந்து நடத்த போறேன். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு சம் சீரீஸ்ன்ட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸுக்கு previous question paper five hundred sum series நம்ம வந்து ஒன்று நடத்தி கொடுத்துருப்போம். அது இல்லாமல் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சம்ஸ் அப்படின்ட்டு வித் ரீசனிங்கோடவே அதுவும் தனியாக வந்து நடத்தி கொடுத்துருப்போம். இதில் லாஸ்ட் இயர் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த டைம் வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கக்கூடிய சம்மு மட்டுமே ஒரு ஐநூறு சம்மு எடுத்து நடத்தி அது ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சிரமம் இல்லாமல் படிக்கணும். ஐநூறு சம்முன்னா டக்குன்னு பார்க்கும்போது மிகப்பா இருக்கும். ஸோ என்ன கான்செப்ட்னா, நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நான் வந்து நடத்தும் போது ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணல, என்னது அஞ்சு அஞ்சு கேள்வி தான் ஒரு வீடியோக்கு அப்படின்ட்டு. அது மாதிரி மொத்தம் நூறு வீடியோ, ஒவ்வொரு வீடியோலையும் அஞ்சே அஞ்சு சம்மு தான். நூறு வீடியோ அஞ்சு சம்மு. ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தோன்னா நம்ம டாபிக் வைஸ் கொடுத்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா KRISHOBA ACADEMYல. அது எப்பவும் போல தான் போயிட்டு இருக்கோம். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அது எப்பவும் போல இப்ப நம்ம பாருங்க ஹெச்சிஎஃப் எல்சிஎம் நடத்திட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம டைம் அண்ட் ஒர்க் முடிச்சிட்டோம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முடிச்சிட்டோம், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முடிச்சிட்டோம். அடுத்து ஹெச்சிஎஃப் எல்சிஎம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரீசனிங்ல வந்து பார்த்தோன்னா பகடை முடிச்சிட்டோம், நம்பர் சீரிஸ் முடிச்சிட்டோம், ஆல்பா நியூமரிக் சீரிஸ் முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா கோடிங் டீகோடிங் நம்ம நடத்துவோம். இது எல்லாமே கிறிஷோபால ஆஸ் யூஸ்வல் அது என்ன போயிட்டு இருக்கோ அது போயிட்டு தான் இருக்கும். இது சைடில் நான் கிறிஷோபா மேக்ஸ்ன்னு ஒரு யூடியூப் சேனல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ அதனால இந்த தடவை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு தான். கிறிஷோபா மேக்ஸ் நீங்க யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. கிறிஷோபா மேக்ஸ்ன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். என்னுடைய போட்டோ டிபி வச்ச மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். அந்த சேனல்ல நான் வந்து கொடுக்க போறேன். ஒவ்வொரு வீடியோலையும் அஞ்சே அஞ்சு சம்மு தான். நல்லா கேட்டுங்க, ஒவ்வொரு வீடியோ அஞ்சு சம்மு, டோட்டலா நூறு வீடியோ. உங்களுக்கு இந்த நூறு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன்.
இது இந்த ஐநூறு சம்முமே எப்படி தெரியுங்களா, ரொம்ப ஈஸியான சம்லாம் நான் கொடுக்க மாட்டேன். ஈஸிக்கு மேல கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா மாடரேட்டா இருக்கக்கூடிய சம்மு, மாடரேட்டு ட்விஸ்டடா இருக்கக்கூடிய சம்மு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய சம்மு. ஏன்னா இங்கேயும் போயிட்டு நான் வந்து ஏ அஞ்சு நாள், பி பத்து நாள், ஏபி எத்தனை நாள் அப்படின்னு போகக்கூடாது. கொஞ்சம் டிஃபிகல்ட், அடுத்த ரேஞ்சு அடுத்த ரேஞ்சு ஆஃப் சம்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவர் பண்ணோம்னா அப்ப எப்பவுமே ஒரு இருபது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எல்லாருமே கிராஸ் பண்ணிடுவோம். நீங்க நம்ம டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா இருபதுக்கு கம்மி வந்து வாங்க சான்ஸே இல்லை. நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்கன்னா. அப்ப இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் நம்ம மூவ் ஆகணும். ஸோ போன தடவை இந்த தடவை போன தடவை விட இந்த தடவை நம்ம என்ன எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டோம் அப்படின்னு ஒன்று இருக்கணும். என்ன எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டோம்? போன தடவை நான் டாபிக் வைஸ் படித்தேன், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் மேக்ஸ் பார்த்தேன். இந்த தடவை எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ல நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸும் நம்ம கோத்ரூ பண்ண போறோம். அப்ப மேக்ஸ்ல நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸா கண்டிப்பா இருக்கும். இது எப்பல இருந்து சார் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏப் சாரி ஜனவரி ஒன்னாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு ஜனவரி ஒண்ணுல இருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அப்பப்போ ஒரு வீடியோ வந்து பிளேலிஸ்ட் நான் பாட்டு ஆட் பண்ணிடுவேன். எந்த சேனல்ல? கிறிஸ்டோபா மேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனல். ஸோ ஐநூறு சம்மு இதுல வந்து உங்களுக்கு வந்து ரீசனிங்கும் கவர் ஆயிடும். இந்த ஐநூறுல ரீசனிங்கும் வந்துடும். நான் தோராயமா ஐநூறுன்னு சொல்லியிருக்கேன், எத்தனை வருதுன்னு தெரியல. So aptitude with reasoning, aptitude சம்மும் இருக்கும், ரீசனிங் சம்மும் இருக்கும். ஆல்ரெடி நம்ம டாபிக் வைஸ் முடிச்சிருப்போம் பாத்தீங்களா, KRISHOBA ACADEMY-ல டாபிக் வைஸ் முடிச்சிருப்போம்ல, அந்த டாபிக் ரிலேட்டட் தான் கொடுத்துட்டு இருப்போம். நம்ம எடுத்ததுமே டக்குன்னு வந்து மெஷர்மெண்ட்டுக்கோ சிம்பிளிஃபிகேஷனுக்கு போக மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் இங்க டாபிக் வைஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அங்க கொடுத்துக்கலாம். அப்ப நான் என்ன பண்ணுவேன், இப்ப நான் ஸ்டார்ட் பண்ணும்போது simple interest, compound interest, time and work, அதுல இருந்து தான் நான் ஃபர்ஸ்ட் எடுப்பேன். இப்போ ஹெச்சிஎஃப் எல்சிஎம் முடிக்கிறோமா, முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் ஹெச்சிஎஃப் எல்சிஎம்லேயே நான் இங்க வருவேன் நான். அப்பதான் நீங்க அந்த டாபிக்கை கோத்ரூ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அங்க ஒரு பக்கம் இங்க ஒரு பக்கம் போனா நல்லா இருக்காது. அங்க முடிச்ச டாபிக்ல இருந்து தான் நான் என்ன பண்ணுவேன். அப்ப என்னன்னா, ஓகே ஆல்ரெடி நம்ம டைம் அண்ட் ஒர்க் முடிச்சிட்டோம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முடிச்சிட்டோம், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முடிச்சிட்டோம். அது ரிலேட்டடான நம்ம ஆர்எஸ் அகர்வால் சம்மும் நம்ம ஒரு பக்கம் நோட் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரி தான் இது ஒரு விஷயம். இந்த இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம், நிறைய பேத்துக்கு டவுட் சம் இருக்கும். சார் இந்த சம்மு டவுட்டா இருக்கு, இந்த சம்மு டவுட்டா இருக்கு, இது யார்கிட்ட கேட்கறது, எப்படி கேட்கறதுன்னு ஒரு டவுட்டா இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், ஒரு இடம் நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு டவுட்டான சம் இதில் அனுப்புங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன ஆகி போச்சுன்னா நிறைய மெசேஜ் வந்துருச்சு. ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் நம்ம அது வந்து கொண்டு வரது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. ஸோ அப்போ நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, ஓகே இதுக்குன்னு ஒரு செப்பரேட்டா ஒரு டெலிகிராம் குரூப் நான் வந்து கிரியேட் பண்ண போறேன். ஜஸ்ட் மேக்ஸுக்கு உங்களோட டவுட் சம்முக்கு மட்டும் கிளியர் பண்றதுக்கு ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு குரூப்ல கிரியேட் பண்ணிட்டு நீங்க அந்த குரூப்ல ஆட் ஆயிக்கணும். உங்களுக்கு என்னென்ன சம்லாம் டவுட்டா இருக்கோ முன்னாடி என்ன பண்ணுங்க, நீங்க அதை இப்போ நீங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்ப்பீங்க, பார்த்துட்டு இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எப்படி போறதுன்னு தெரியலையே, ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டெலிகிராம் குரூப்ல நீங்க போஸ்ட் பண்ணிட்டு அது அந்த கொஸ்டின் மட்டும் தான் போஸ்ட் பண்ணணும், வேற எதுவுமே அந்த குரூப்ல போஸ்ட் பண்ணக்கூடாது. ஒன்லி ஸ்கிரீன்ஷாட் மட்டும் தான் அதில் போஸ்ட் பண்ணணும். எங்களுக்கு என்ன டவுட் சம்மோ அந்த சம் மட்டும் தான் போஸ்ட் பண்ணணும். நான் ஃப்ரீ டைம்ல என்ன பண்ணுவேன், அப்பப்போ ரெண்டு சம்மு மூணு சம்மு எடுத்து ஸ்டூடெண்ட் டவுட் சம்மு அப்படின்னு ஒரு வந்து என்ன பண்ண போறேன், ஒரு சீரீஸ் வந்து நான் கொடுக்க போறேன். ஸ்டூடெண்ட் டவுட் சம் வீடியோட தான் கொடுக்கணும், ஏன்னா வாய்ஸ் ஓவர்ல நம்ம கொடுக்க முடியாது. வீடியோ ஸ்டூடெண்ட் டவுட் சம் அப்படின்னு ஒரு சீரீஸ், அதுல நீங்க அந்த டெலிகிராம்ல என்னெல்லாம் போடுறீங்களோ அதை தான் எடுத்து வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்க போறேன் நான், வேற ஒன்றும் கிடையாது. யார் யார் என்னென்ன டவுட் இருக்கோ போடுங்க. ஆனா ரொம்ப பேசிக்கான சம் டவுட்டா போட்டுறக்கூடாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டாபிக் வைஸ்ல நடத்தி போட்டிருப்போம், அதுல போய் நீங்க சரியா கோத்ரூ பண்ணாத டாபிக்ல வந்து போடக்கூடாது. அதாவது என்னன்னா நீங்க ஏதாவது ஒரு பெருக்கல்லையே இதுலயே தப்பு பண்ணிருப்பீங்க, அதை போய் நீங்க டவுட் போடக்கூடாது. கொஞ்சம் இந்த சம் டிஃபிகல்ட்டா இருக்கு சார், இந்த மாடல் நம்ம என்ன நடத்தலை சார், இந்த மாடல் நம்ம வந்து கோத்ரூ பண்ணல. ஏன்னா என் இங்க பாருங்க, எல்லா மாடலும் நடத்துறதுங்க இல்லை, ஒரு ஒரு குறிப்பிட்ட மாடல் தெரிஞ்சிச்சுன்னா எந்த மாடல் இருந்தாலும் நம்ம ஈஸியா போடணும். இருந்தாலும் எனக்கு போட்டா ஆன்சர் வர மாட்டேங்குது சார், கொஞ்சம் இந்த மாடல் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படிங்கிற சம்லாம் நீங்க என்ன பண்ணலாம், அந்த டெலிகிராம்ல ஷேர் பண்ணலாம். ஆனா அந்த டெலிகிராம் குரூப் ஆல்வேஸ் ஓப்பன்ல இருக்காது. டூ டேஸ் ஒன்ஸ் ஒரு ஒன் ஹவர் ஓப்பன்ல கொடுப்பேன். அப்ப நீங்க அந்த கொஸ்டினை நீங்க அப்லோட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திரும்ப லாக் பண்ணிடுவேன். ஏன்னா சும்மா ஓப்பன்ல விட்டோம்னு வச்சுக்கீங்களேன், ஏதாவது சேட் பண்ணிட்டு ஏதாவது தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த குரூப்புமே நான் பண்ணது கிடையாது. இது மேக்ஸுக்காக தான் இந்த ஒரு விஷயம் நான் பண்றேன், வேற ஒன்றும் கிடையாது. இது எப்போ சார் நம்ம இந்த குரூப் கிரியேட் பண்ணுவோம்னா டியூஸ்டே அன்னைக்கு கிரியேட் பண்ணுவோம். டியூஸ்டே அன்னைக்கு கிரியேட் பண்ணுவோம். வெனஸ்டே அன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் ஓப்பன்ல கொடுப்பேன். அது எப்போ கொடுப்பேங்கிறது நான் பிஃபோரே இன்ஃபார்ம் பண்ணுவேன். நீங்க கரெக்டாக அந்த டைம் மட்டும் பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, போஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ டூ டேஸ் ஒன்ஸ், இப்போ டியூஸ்டேவா அடுத்து வெனஸ்டே விட்டு தேர்ஸ்டே என்ன பண்ணுவேன், ஒரு six evening six o'clock இல்லை நைட் ஒரு பத்து மணிக்கு ஏதோ ஒரு டைம். ஆனால் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நான் காலையிலே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அதே குரூப்ல டெலகிராம்ல, தம்பிகளா இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு உங்க டவுட்ஸ் வந்து நீங்க போஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன் ஹவர் வந்து குரூப்ல ஓப்பன்ல இருக்கும். இன்கேஸ் அதில் தேவையில்லாத ஏதாவது அன்வான்ட் மெசேஜ் யார் அனுப்புறீங்களோ பாரபட்சம் இல்லாம நம்ம குரூப்ல இருந்து ரிமூவ் பண்ணிடுவோம், பிளாக்கும் பண்ணிடுவோம். திரும்ப நீங்க அந்த குரூப்ல ஆடே ஆக முடியாது. KRISHOBA சார்ந்திருக்கக்கூடிய எந்த குரூப்புமே நீங்க ஆட் ஆக முடியாது. அகைன் ஸோ ஒன்ஸ் நீங்க பிளாக் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் யாராலுமே நான் எடுத்து விட்டாதான் அது வந்து நீங்க திரும்ப ஆட் ஆக முடியும். ஸோ அதனால என்ன டவுட்ஸமோ அதை மட்டும் போஸ்ட் பண்ணி விடுங்க, அவ்வளோதான். அன்வான்ட் சாட் எதுவுமே நீங்கள் உள்ளுக்குள்ளே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு டியூஸ்டே அன்னைக்கு நம்ம அந்த குரூப் கிரியேட் பண்ணுவோம், டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணுவோம். அந்த லிங்க்கும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன், அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டவுட் சம்முக்கு கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பக்கம் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. ஆர்எஸ் அகர்வால் புக்குடைய சம்மும் அப்போ என்னன்னா மேக்ஸ் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போக போகிறோம். உங்களுக்கு ரொம்பவும் வந்து என்கரேஜாகவும் இருக்கும். நீங்கள் அது படிக்க மேக்ஸ் பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் டச்லேயே இருக்க இருக்க, ஏன்னா நம்ம டாபிக் வைஸும் முடிக்கிறோம், அதே மேக்ஸ் ஆர்எஸ் அகர்வால்லையும் முடிக்கிறோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லையும் முடிக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் எங்கேயா பார்த்து இந்த சம் ஏதாவது அதையும் நம்ம கவர் பண்ணுறோம். இதை தாண்டி எப்படி மேக்ஸ் மார்க் குறையுதுன்னு இந்த நான் பார்க்குறேன். எல்லாரும் மார்க் மட்டும் மேக்ஸ் குறையட்டும், அப்போ வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது. இந்த தகவல் கொடுக்குறது தான் இந்த வீடியோ பதிவு. ஜனவரி ஒன்றாம் தேதி ஆர்எஸ் அகர்வால் புக்கோடைய சம் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகிடும் கம்மிங் டியூஸ்டே. அப்போ என்ன கிழமை வரும்? சரி, என்ன date? Twenty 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 one twenty three. ஓகேங்களா? எஸ், டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு ஈவினிங் கிட்ட நம்ம அந்த டெலிகிராம் குரூப்பு நம்ம வந்து கிரியேட் பண்ணிடுவோம். ஸோ ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி கிருஷோபா மேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல் தான் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இதுக்குள்ளே போட்டோம்னா எல்லாம் கன்ஃபியூஷன் ஆகிடும். கிருஷோபா மேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல் தான் போஸ்ட் பண்ணுவோம், அதுலேயும் ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன். Thank you.